திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வந்து ஆந்திரா உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கோயிலோட பணத்தை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் பொது செலவினத்துக்கு செலவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க. என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி அறநூறு கோடி அளவுக்கு வந்து ஒரு பட்ஜெட் லெவலுக்கு வந்து வந்திருக்கும். திருப்ப திருப்பதியில் வந்து ஒரு அதில் இருந்து ஒரு சதவீதம் வந்து வந்து கீழே இருக்கக்கூடிய திருப்பதிக்கு முனிசிபல் கார்பரேஷனுக்கு வந்து நம்ம வந்து செலவு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க. பாஜகவோட செய்தி தொடர்பாளர் முன்னாள் தேவஸ்தான ஒரு பானுபிரகாஷ் ரெட்டி அவர் வந்து இது தொடர்பாக வந்து ஒரு வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் என்ன சொல்றாருன்னா வந்து ஒரு மத ரீதியாக பெறப்பட்ட பணத்தை அந்த மதத்துக்கு தான் செலவு தவிர அது தவிர வேற எதற்கும் பயன்படுத்தக்கூடாது என்பது ஒரு ஒரு என்வரன்மெண்டோட ஆக்ட் இருக்கு. அதை மீறி இவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது நீதிபதிகள் என்ன சொல்றாங்க, இந்த மத ரீதியாக ஒரு கோயிலில் பெறப்பட்ட பணத்தை அந்த இதுக்கு மட்டுமே செயல்படணும், பொது காரியத்துக்கு செயல்படக்கூடாது, அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்பாக ஏற்கனவே சில விஷயம் சில இதை நம்ம பார்க்கப்படும் போது ஏற்கனவே சர்ப்ளஸ் அமௌண்ட்டாக அவங்களுக்கு வந்து திருப்பதி மா மாநகராட்சி இருக்கு, கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபா அவங்க இது பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சானிடேஷன்ஸுக்கு எதுக்கு வந்து நீங்கள் வந்து இவ்வளோ முப்ப முப்பத்தாறு கோடி கொடுக்கணும்? ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு ஒரு மத ரீதியான விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துற பணத்தை வந்து நீங்கள் பொதுத்தரத்தில் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த இது தொடர்பாக வந்து விசாரணை தள்ளி வச்சு இதுக்கு வந்து திருப்பதி தேவஸ்தானம் வந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த பணத்தை செலவழிக்கக்கூடாது மறு உத்தரவு வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது குறித்து நாம் ஸ்ரீ டிவியில் பலமுறை பேசியிருக்கோம். ஏன்னா தமிழக அரசும் அதே போன்றது தான் செயல்படுகிறது அப்படின்னு, ஹெச்ஆர்என்சி அதே போன்ற செயல்பாடுகள் தான் இருக்குது. இதனை வைத்து பல வழக்குகளும் உயர்நீதிமன்றத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு மிக சரி. நீங்கள் சொன்னது மாதிரி திருப்பதி அந்த மா அந்த மாநகராட்சிக்கு மிகப்பெரிய சர்ப்ளஸ் ஃபண்டு இருக்குது. இன்னொன்று, ஆஸ் எ டிவோட்டி நான் தமிழ்நாட்டிலேருந்து போகிறேன். நான் அந்த திருப்பதியில் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு இன்னும் பல வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். தரிசனத்தை வந்து பிரச்சனை இல்லாமல் அவங்களுக்கு இருக்கணும். ஒருவேளை தரிசனம் லேட் ஆகுதுன்னா அவங்க தங்குவதற்கு போன்ற ஏற்பாடுகள் எல்லாம் வசதிகள் இருக்கணும். அதற்காகத்தான் நான் வந்து ஒரு காணிக்கையாக ஒரு அமௌண்ட்டை நான் கொடுக்குறேன். அந்த முனிசிபாலிட்டினை வந்து அங்கே பைப் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கோ இல்லை லேம்ப் போஸ்ட் போடுறதுக்காகலாம் நான் காசு கொடுக்கல. நான் அந்த கோயில் நல்லா இருக்கணும், கோயிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த கோயில் நிர்வாகம் வசதி செய்து கொடுக்க வேண்டுங்கிறது தான். இன்னும் பல டொனேஷன்ஸ் கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக, அதாவது இந்த இடத்துல இந்த கட்டடத்துக்காக, ஆடிட்டோரியம் கட்டுறதுக்காக, இது மாதிரி கூட பல பேர் டொனேஷன் பண்ணுறவங்க பெரிய பெரிய பணக்காரங்களாம் இருக்காங்க. அப்படின்னா அந்த பர்பஸ் அதுக்காக தான். நீ அங்கே கோயிலுக்காக கொடுத்த பணத்தை வேறு இதுக்கு மடைமாற்றக்கூடாது அப்படிங்கிறது தான். எப்படி பட்டியல் சமூகத்திற்காக கொடுக்கப்பட்ட பணம் அந்த சமுதாய மக்களின் நலனுக்காகத்தான் பயன்படுத்த வேண்டும். மாறாக முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்ன பண்ணார், கலர் டிவிக்கு அதை பயன்படுத்தினார், மடை மாற்றினார். ஆனால் அதை எதிர்த்து தலித்துக்கு தனிப்பெரும் தலைவர் நான் தான் அப்படின்னு இப்போது வரை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவனை எதிர்த்து ஒன்றும் பேசுனதாக நமக்கு தெரியல. இப்பொழுது வந்து எஸ்சி கமிஷனில் இருக்கிறவர் தான் இந்த கேள்வியை கேட்டார் அப்படிங்கிறது. எதற்காக சொல்கிறேன்னா, ஒரு பர்பஸ் கொடுக்கப்பட்ட பணத்தை இன்னொரு விஷயத்துக்கு மடைமாற்றக்கூடாது. இப்போ நீங்கள் அதை அந்த இப்பொழுது நீங்கள் திருப்பதியில் சொன்ன அந்த விஷயத்தை அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க. சமயபுரத்தில் எப்படிப்பட்ட கூட்டம் வரும் அந்த மாரியம்மன் கோயிலை பார்க்கறதுக்கு? அங்கே பல உற்சவங்கள் நடக்குது. அந்த உற்சவங்கள் இன்னும் பொலிவோடு நடக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பல வசதிகளை செய்து தர வேண்டும் தான் டொனேஷன் கொடுக்குறாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே இணைப்பு சாலை போடுறோம் அப்படின்னு சொல்லி எழுநூறு மீட்டருக்கு இருபத்தி மூணு புள்ளி ஒரு கோடி ரூபாய் அதுக்கு டெண்டர் இவங்க விட்டதெல்லாம் பார்க்குறோம். ரோடு போடுறது யாரோட வேலை? பிடபிள்யூடியோ வேலை. கோயில் காசு எடுத்து எதுக்கு போடணும்? அப்படின்னா அந்த பிடபிள்யூடி அங்கே என்ன இப்போ பண்ணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வியாகுது. இப்போ குடிநீர் வளங்களுக்குன்னு ஒரு துறை இருக்குது. அங்கே குடிநீர் வரத்துக்கு அவங்க தான் பார்க்கணும். மின்சாரத்துக்கு, ஏன்னா மற்ற சர்ச்சுக்கும் மசூதிக்கும் வந்து நீங்கள் மானியத்தில் மின்சாரம் கொடுக்குறீங்க.
மானியம் கொடுக்கணும்.
நான் வந்து அதிகமாக அவங்கள விட கட்டுறேன் மின்சாரம், கமர்ஷியல் இது நான் கட்டுறேன்.
கமர்ஷியலில் இருக்கு
எனக்கு நீங்கள் மின் இணைப்பை சரியாக கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இதெல்லாம் இருக்கிறப்ப இதுக்கெல்லாம் என்னுடைய உண்டியல் காசு தான் உங்களுக்கு வேணும்னா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கக்கூடிய காரு, அதுக்கு போடக்கூடிய பெட்ரோலு, அதுக்கப்புறம் பட்டர் முறுக்கு உங்கள் மீட்டிங்க்கு, இதெல்லாம் எங்கள் உண்டியல் காசை எடுத்து செலவு பண்ணுவீங்கன்னா எப்படி? இன்னும் பார்க்குறேன், பல கமர்ஷியல் கட்டிடங்கள் கோயில் சொத்துக்கள்லேருந்து கட்டக்கூடியது, வணிக வளாகங்கள் கட்டுறது, கல்லூரிகள்.
வணிக வளாகங்கள்
எப்படி திருச்செந்தூர் கோயில் நிதியை எடுத்து தூத்துக்குடியில் அவங்க கோயில் கட்டுவாங்க. அதாவது தூத்துக்குடி எதனால் அங்கே கல்லூரி கட்டுவாங்கன்னா, அங்கே இவங்களுடைய கட்சியுடைய மகளிர் அணி தலைவி வந்து எம்பியாக இருக்காங்கன்னு. கபாலீஸ்வரர் கோயில் நிதி எடுத்து எங்கடா காலேஜ் கட்டுவாங்கன்னா குளத்தூர்ல கட்டுவாங்க.
குளத்தூர்ல
குளத்தூருக்கும் கபாலீஸ்வரருக்கும் என்ன சம்பந்தம்? அங்கு கொடுக்கக்கூடிய காணிக்கைகள் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய வசதியை மேம்படுத்துவதற்கு தானே. அங்க வந்து இன்னும் நிகழ்ச்சிகள் சரியாக நடக்கணும், பொலிவோடு நடக்க வேண்டும், ஆகவே விதிப்படி நடக்க வேண்டும்ங்கிறது தானே பக்தர்கள் காணிக்கை கொடுக்கிறார்கள், டொனேஷன் கொடுக்கிறது. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சியும் அதே வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தீர்ப்பு திருப்பதி தேவஸ்தானம் போர்டுக்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு மட்டுமல்ல, தமிழகத்துக்கும் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. ஏன்னா இந்த சமயபுரம் கேஸ்லேயே டிஆர் ரமேஷ் தான் கேள்விப்பட்டார். அந்த கேள்வி அந்த கேஸ் போட்டதுனாலே அவர் மீது எவ்வளவு கோபத்தோடு சேகர் பாபு பேசிய அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறேன். ஏன்னா பலர் இப்பொழுது வந்து இந்த ஹெச்ஆர்என்சி செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் வெளி உலகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிக்காட்டி வருகிறார்கள். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம் ரங்கநாதர் கோயிலில் என்ன நடந்ததுன்னு. அதே போல் அங்கு கேரளாவில் ஐயப்ப பக்தர்களுக்கு அங்கே எப்படிப்பட்ட அங்கே வசதிகளே கொடு செய்து கொடுக்காமல் அங்கே கம்யூனிஸ்ட் அரசு எப்படி செயல்படுகிறது.
இறை நம்பிக்கையே இல்லாதவர்களுடைய ஆட்சியில கோயில் சொத்தை கபலீகரம் ஒரு பக்கம் செய்து கொண்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த வசதியும் செய்யாமல் அங்கு வரக்கூடிய நிதியை இப்போ எந்த வருஷமும் இல்லாத அளவிற்கு ஐயப்ப பக்தர்களுடைய எண்ணிக்கை இங்கே கேரளாவில் அதிகமாக இருக்குங்கிறாங்க. இப்போ அந்த பணத்தெல்லாம் எடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி அங்கங்கே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு பில்டிங் கட்டுறதுக்கா? அந்த கோயிலோட வசதி வர பக்தர்களுக்கு செய்து கொடுப்பதற்காகத்தானே. ஆகவே இறை நம்பிக்கை இல்லாத ஆட்சியர் கையில கோயில் நிர்வாகமும் இருப்பதனால அந்த இந்துக்களுக்கு எப்படிப்பட்ட அநீதி நடக்கிறது என்பதும் இந்த தீர்ப்பின் வழியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்.